வாழ்வோம் வாழ்விப்போம். நான் உங்க Sushee. இறைவன் ஞானவெளி மெய்பிரான் ஞானசித்தர் அவர்களின் சிந்தனை துளிகள். சந்தோஷம் எப்போது வரும்? சந்தேகம் அற்ற போது, சங்கடங்கள் இல்லா போது, தன்மானம் குறையா போது, பயம் அற்ற போது, பகைவிட்ட போது, ஆரோக்கியம் நலமாகும் போது, தன்னிறைவில் இருக்கும் போது, யார் தயவும் தேவையில்லை என்ற போது, எண்ணியதை எய்த போது, நல் உறவோடு சூழ்ந்திருக்கும் போது, தாயை மகிழ வைக்கும் போது, தாரத்தை திருப்திப்படுத்தும் போது, குழந்தை மழலை கேட்கும் போது, பசியார உண்ட போது, மாலை மரியாதை பெறும்போது, இன்னும் பல அவசியங்களை அடைந்து நிற்கும் போது, இத்தனையும் உன் ஒரே சந்தோஷம் மறைத்து வைத்திருக்கிறது. ஒரு சந்தோஷம் பல சோகங்களை பழிவாங்கி விடுகிறது. மனிதா, எதை கொடுத்தாவது இதை வாங்கிவிடேன். வாழ்வோம் வாழ்விப்போம்.